அமிழ்தினி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள்.
அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அமிழ்தினி
இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டிற்கான ராசி பலன்களை தாங்க பார்க்க இருக்கின்றோம். இந்த வருடம் ஆங்கில புத்தாண்டு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையில பிறக்குதுங்க. இது மக நட்சத்திரமும் சிம்ம ராசியும் Kanni லக்னத்துல புத்தாண்டு பிறக்கின்றது. பிறக்கின்ற புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இனி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான ஆண்டு ராசி பலன்களை பற்றி பார்க்கலாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக அவர்களுக்கு குணாதிசயங்களை பற்றி பார்க்கலாங்க. தனுசு ராசியில பிறந்தவர்கள் தைரியம் மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. நல்ல ஒரு லட்சியம் கொண்டவர்களாகவும் எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்தை காட்டுபவர்களாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நன்மையை கருத்தில் கொண்டு நல்லது கெட்டது என்று ஆராய்ந்து பார்த்து முடிவுகளும் எடுப்பாங்க. பொருளாதாரம், சட்டம், ஆன்மீக விஷயங்கள் போன்றவற்றில் ஆர்வமாகவும் இருப்பாங்க. இவர்கள் ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள், வங்கி அலுவலர்கள், ஆலோசகர்கள் போன்றவர்களாகவும் இருப்பாங்க. இனி உங்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாங்க. இந்த வருடம் உங்களுக்கு கல்யாணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. காதல்ல இருக்கிறவங்களுக்கு கல்யாணத்தை பற்றி பேசுவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். குடும்பத்துல அமைதியான சூழலும் இருக்கும். உங்களுடைய குடும்பத்துல திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. மூத்த மற்றும் இளைய சகோதர சகோதரிகளுடன் உறவு நிலை நல்லபடியாகவும் இருக்கும். முன்னோர்களுடைய ஆசிர்வாதங்களும் கிடைக்கவும் பெறுவீங்க. சில பூஜைகளும் வீட்டுல நடைபெறலாம். பூர்வீக சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பனை செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. நல்ல ஒரு ஆதாயமும் உண்டாகும். குடும்பத்துல உள்ள மூத்தவர்களுடன் சில நேரங்கள்ல கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட்டு நீங்கும். விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை ஏற்படுத்தியும் கொள்வீங்க. வாக்குவாதங்களை தவிர்த்தும் கொள்ளுங்க. கூட்டு தொழில நல்ல ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். கணினித்துறை, ஆராய்ச்சி படிப்பு போன்றவற்றில இருக்கிறவங்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். வேலையில நிதி நிறுவனங்கள பணியில இருக்கிறவங்களுக்கு பணியிடத்துல உங்களுடைய படைப்பாற்றலும் அதிகரிக்கும். உற்சாகமாக வேலைகளையும் செய்வீங்க. உங்களுடைய மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களிடம் இருந்து உரிய அங்கீகாரத்தையும் பெற்று விடுவீங்க. பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. கட்டுமான துறையில உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் தொழில் வல்லுநர்களுக்கும் உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன மன அழுத்தங்களும் இருக்குங்க.
அடுத்தடுத்த வேலைகள் இருப்பதன் காரணமாக ஓய்வின்றி உழைக்கவும் செய்வீங்க. அரசு பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பணிகளும் வந்து சேரும். புதிய தொழில் முதலீடுகள் வளர்ச்சியை தருவதாகவும் இருக்கும். புதியதாக ஏற்றுமவர்களுக்கு ஒரு அனுகூலமான காலம் என்றும் கூறலாம். மின்னணு பொருட்கள் விற்பனை செய்யும் தொழில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு தன லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். திருமண உறவுல காதல் போன்ற விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் உண்டாகும். காதல் திருமணங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. காதல் துணையுடன் வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. உங்களுடைய திருமணத்தை பற்றி வீட்லையும் பேசலாம். திருமணத்திற்காக காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு வாழ்க்கை துணை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த வருடத்துல கண்டிப்பாக குழந்தை பாக்கியங்கள் உண்டாவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. நிதிநிலை நல்லபடியாகவும் இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சியையும் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடைய கல்விக்காக கடன் வாங்கும் வாய்ப்புகளும் உண்டாகும். வணிகத்திற்காக பணத்தை புரட்டவும் செய்வீங்க. குறிப்பாக கல்வி நிறுவனம் சார்ந்த பங்குகள்ல முதலீடு செய்யும் பொழுது நல்ல ஒரு லாபத்தையும் பெறலாம். சிலருக்கு புதியதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கின்றது. இருசக்கர வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களையும் வாங்கியும் மகிழ்வீங்க. மாணவர்களுக்கான பலன்களை பற்றி பார்க்கலாங்க. பள்ளி கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு படிப்புல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்படலாங்க. படிப்படியாக கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். மாணவர்களுடைய படிப்புல இந்த வருடம் கூடுதலான கவனத்துடன் இருப்பதும் நல்லதுங்க. கவனம் திசை திரும்புவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவிற்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறையாகவும் இருங்க. சிலருக்கு தலைவலி மற்றும் வயிறு வலி சம்பந்தப்பட்ட உபாதைகளும் ஏற்படலாம். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருப்பதும் நல்லதுங்க. அவதிப்பட்டு வந்த சில நோய்கள்ல இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். இந்த வருடம் உங்களுக்கான பரிகார முறைகளை பற்றி பார்க்கலாங்க. வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்தியை மஞ்சள் ஆடை அணிந்து வணங்கி வருவதும் நல்லதுங்க. ஏற்றத்தை தருவதாகவும் இருக்கும். ஏழை எளியவர்களுக்கு உணவு வழங்குவதும் நல்லதுங்க. ஏதாவது அன்னதானங்கள்ல ஈடுபடுவதும் நல்லது. இனிப்பு வாங்கி தருவதும் நல்லது. செல்வ வளத்தை தருவதாகவும் அமையும். இந்த வருடத்திற்கான ராசி பலன்களை கேட்டீர்கள் அல்லவா? இந்த வருடம் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மன நிறைவையும் தரக்கூடிய நல்ல ஒரு வருடமாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அமிழ்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.